வணங்குதலுக்குரிய நூலின் அறிமுகப்படியின் முதல் பிரதியை பெற்றிருக்கிற வெளியிட்டிருக்கிற பிரமுகர்களே, அன்பு சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்களே, நான் சார்ந்திருக்கிற isha குடும்பத்தின் அங்கத்தினர்களே, இலக்கிய இதயங்களே, வணக்கம். அங்கே மாஸ்டர் சற்குணியம்மா என்னை கூப்பிடுற போதே புத்தகத்தை பற்றி பேச அழைக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அவுட் ஆஃப் சிலபஸ் போயிடக்கூடாதுன்னு அர்த்தம். அது மதிப்பிற்குரிய சுகாசினி அவர்கள் ரொம்ப அருமையாக isha அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அவர் முதல் முறை பார்க்கிறேன்னா நான் மூன்று முறை பார்த்துருக்கேன்னு சொன்னேன். அந்த முதல் இரண்டு முறை அவங்களுக்கு ஏன் ஞாபகம் இல்லை அப்படின்னா, அப்போ நான் வந்து ஈஷாக்குள்ளே வந்த புதுசு, அப்போ ரொம்ப சாதாரணமாக இருப்பேன். இப்போ இருக்கிற மாதிரி அதெல்லாம் இருக்காது, இந்த தேஜஸ்லாம் இருக்காது, அது கூட காரணமாக இருக்கலாம். இதே போல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கவிஞர் தாமரையினுடைய புத்தகத்தை நீங்கள் பிஹெச்டி தொழில்நுட்ப கல்லூரியிலே கோவையில் வெளியிட்ட அந்த விழாவில் தான் நம்ம முதல்ல பார்த்தோம். பாரதி பாஸ்கர் அவர்கள் எனக்கு ஒரு முப்பது ஆண்டு கால தோழமைக்குரியவர். பேச்சுலகில் எனக்கு கொஞ்சம் சீனியர். ஆனால் இப்போ சொல்லிக்கலாம் ஈஷால ஜூனியர்னு சொல்ல சொல்லி கற்றுக் கொடுத்துட்டாங்க அவங்க. அதனால் இந்த அருமையான நிகழ்ச்சி நம்முடைய மதிப்பிற்குரிய இயக்குனர் ராமசாமி அவர்கள், இசைக்கவி ரமணன் அவர்கள், நண்பர் வி பி குமார் உள்ளிட்ட இந்த சபை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. பொதுவாக isha தியான அன்பர்கள் மத்தியில் பேசுவது என்பது, நான் சொல்ற உதாரணம் கொஞ்சம் குரூடா இருக்கும், சிவகாசி பட்டாசு தொழிற்சாலைக்குள்ள தீ வைப்பது மாதிரி பட்டுன்னு பத்திக்கும். எத்தனை நாளைக்கு தான் அந்த கற்பூர புத்தின்னு அதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது. அப்புறம் மேடம் பழைய ஸ்கிரீன் பிளேன்னு சொல்லிடுவாங்க. அதனால இது ஒரு சுகமான அனுபவம். sadhguru அவர்கள் அவரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணமாக பார்த்தார்கள். அவங்க கூட கேட்டாங்க, சத்குருவுக்கு அப்புறம் யாரு அப்படின்னு. அதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். சத்குருக்கு அப்புறம் sadhguru தான், சத்குருக்கு முன்னாலையும் sadhguru தான், எப்பவும் sadhguru தான். அதனால அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. இந்த புத்தகம் கர்மா என்று நாம் சொல்லக்கூடிய வினை, அதனை அதனுடைய முழு பரிமாணங்களில் இந்த புத்தகம் விளக்குகிறது.
கர்மா என்பது ஒரு பெரிய சுதந்திரம், அது ஒரு பொறுப்புணர்வு. இந்த இரண்டு தான் இந்த புத்தகத்தினுடைய இரண்டு முக்கியமான அச்சாணிகள். அது ஏன் சுதந்திரம் என்றால், நம்முடைய செயல்களின் வழியாக நம்முடைய கர்ம வினையை நாம் உருவாக்குகிறோம். எப்படி ஏற்கனவே செய்த வினைகளின் வழியாக ஒரு பிறப்பை எடுத்தோமோ, அதுபோல் இந்த பிறவியில் செய்யக்கூடிய வினைகள் வழி இந்த பிறவியையும் எதிர்வரக்கூடிய பிறவிகள் இருந்தால் அதையும் கட்டமைக்கிறோம். நம்முடைய தமிழ் இலக்கியத்துல ஒரு அருமையான பக்தி பாடல் ஒன்று உண்டு, அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர். அந்த அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர் என்பது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் ஆஃப் கர்மா. நான் பொதுவாக என்னுடைய சமய சொற்பொழிவுகளில் ஒரு உதாரணம் சொல்றது உண்டு. இப்போ நான் திடீர்னு கர்ம வினைகள் பற்றி ஒரு விளக்க உரை எடுத்தேன்னா அந்த அரங்கத்துல பாதி காலியா போயிடும். எல்லாம் வராத போனை பேசிக்கிட்டே வெளில போயிடுவாங்க. அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம்னு மூன்று நம்முடைய மரபுல சொல்லுவாங்க. இந்த சஞ்சித கர்மம்ங்கிறது பல்வேறு பிறவிகளை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஸ்டாக். பிராரப்த கர்மம் இந்த பிறவிக்குன்னு நமக்கு தரப்படக்கூடிய இன்ஸ்டால்மெண்ட். ஆகாமிய கர்மம் அப்படிங்கிறது இந்த பிறவியில நம்ம புதுசா கலெக்ட் பண்ணது. இது நான் எப்படி ஒரு உதாரணம் சொல்லுவேன்னா, இப்போ ஃப்ளைட்ல நம்ம போற போது செக்இன் லக்கேஜ்னு ஒன்று கொடுப்போம் கொடுத்துருப்போம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது வேற எங்கேயோ இருக்கும். அதான் சஞ்சித கர்மம். கையில் ஒரு ஹேண்ட் லக்கேஜ் கொண்டு போவோம், அஞ்சு கிலோ ஆறு ஏழு கிலோ டிபெண்டிங் ஆன் the airline. அதான் பிராரப்த கர்மம், அந்த பிறவிக்குன்னு கொண்டு வர்றது. இந்த ஏர்போர்ட்டில் போய் சும்மா இருக்க மாட்டோம், அங்கே போய் ஷாப்பிங் பண்ணுவோம். அதான் ஆகாமிய கர்மம். இப்போ பாருங்களேன், நம்ம டெஸ்டினேஷனில் போய் இறங்கிட்டோம். இறங்கினது தெரியாமல் ஃப்ளைட்டில் போய் தூங்கிட்டோம். அப்போ ஏரோஸ்டஸ் வந்து எழுப்புறாங்க. சில பேர் ஏரோஸ்டஸ் எழுப்பணுன்னே தூங்குவாங்க, அது வேற விஷயம். அப்போ அப்படி தூங்கிட்டா பார்த்தா எல்லாம் எழுந்து போயிட்டாங்க. நம்ம எழுந்து மேலே தலைக்கு மேலே இருக்கிற கேபின் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம கொண்டு வந்த ஹேண்ட் லக்கேஜையும் காணும், அங்கே பர்ச்சேஸ் பண்ண லக்கேஜையும் காணும், யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க. சரி, இது போனால் போகுது, நம்ம லக்கேஜ் ஆட்டம் வரட்டுமேன்னு போய் அந்த கன்வேயர் பெல்ட் கிட்ட நின்னா அதையும் காணும், யாரோ கொண்டு போயிட்டாங்க. இப்போ நம்மளுடைய check in luggage, cabin luggage, purchase luggage மூணுமே இல்லை அப்படின்னா நம்ம சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் எல்லாவற்றையும் நம் குரு எரித்து விட்டார் என்று அர்த்தம். இப்படித்தான் நான் வந்து வினை பயனை புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ sadhguru ரொம்ப அழகாக இந்த புத்தகத்தில் சொல்றாங்க, நாம் எதை நோக்கி நம்முடைய விருப்பத்தை செலுத்தி கொண்டோ இருக்கிறோமோ அது எங்கெங்கெல்லாம் அவைலபிளா இருக்கோ அங்கே நாம் இருப்பதை பிரபஞ்சம் உறுதி செய்யும் அப்படிங்கிறார். இதுதான் இந்த காஸ்மிக் டிசைன். நமக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அது உனக்கு பிடிக்கிறது நல்லதா இல்லையா அந்த கேட்டகரைசேஷன்லாம் கிடையாது, டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. உனக்கு அது பிடிச்சிருக்கா, உனக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றேன்னு பிரபஞ்சம் சொல்லுவோம். அப்ப அங்க சாய்ஸஸ் அவர்ஸ், நாம் முடிவு செய்கிறோம். அப்ப அதுல என்ன ஒரு சரியான வழி அப்படின்னு sadhguru சொல்றாங்க, இந்த கர்ம வினைகளினுடைய பிடித்தத்திலிருந்து மெல்ல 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 நீங்க ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வழி, உங்களுக்கு எதெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அந்த விருப்பங்களில் இருந்து விலகி இருங்கள் அப்படிங்கிறார். இப்ப இதான் நம்ம ஊர்ல சாப்பிட்றவங்க சாப்பாட்டு பிரியர்கள், என்ன மாதிரி இருக்கிற சாப்பாட்டு பிரியர்களுக்கு ஏகாதசி அப்படின்னு ஒண்ணு வச்சாங்க. அப்புறம் ஒரு மலைக்கு போறதுன்னா நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்குது. என்னன்னா எதெல்லாம் நமக்கு பைண்டிங் ஃபேக்டரோ அதுல இருந்து விலகி இருத்தல், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிற்சியை கொண்டு வந்தே வருவது என்று சொல்லுகிறார். அப்புறம் sadhguru ரொம்ப அழகா இப்ப மறுபடியும் கூட ரீசெண்டா வீடியோல சொல்லியிருந்தாங்க இதே செய்தியை, இந்த புக்லையும் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு பிடித்தமான உணவு உங்கள் முன்னால் வைக்கப்பட்டிருந்தால் அப்படியே பாஞ்சிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த உணவை பார்த்து அது ஒரு புரிதலோடு அதை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் என்ன பண்ணுகிறது, அந்த பைண்டிங்கை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வருது. ishaல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும், தினம் காலையில வந்து ஒரு வேப்பிலை உருண்டை ஒரு மஞ்சள் உருண்டை அதை வந்து சாப்பிடுவாங்க. இல்லை என்ன மாதிரி ஆட்களுக்காக அது இப்போ கேப்சூல்ல வந்துருச்சு. பொதுவாக அது எப்படி பழக்கம்னா அதை அப்படியே வாயில் இட்டு மென்று விழுங்குவது. உடனே இதை வந்து எல்லாரும் sadhguru கேட்டாங்க, இது என்ன அந்த உடல் நலத்துக்காக பண்றீங்களா? அவர் எப்பவுமே அதுக்கு இன்னொரு பதில் வச்சிருப்பார். sadhguru வந்து ஒரு தடவை கேட்டாங்க, sadhguru இந்த இது மெடிடேஷன் யோகாலாம் பண்ணா உடல் ஆரோக்கியமா இருக்கும், மன அமைதி வரும், மகிழ்ச்சியா இருப்போம்னு சொல்றாங்களே, it's true அப்படின்னு கேட்டாங்க. sadhguru சொன்னார், இதெல்லாம் வரும், ஆனால் இதெல்லாம் யோகாவோட சைடு எஃபெக்ட்னு. அப்ப யோகாவினுடைய நோக்கம் வந்து உங்களை நீங்கள் உணர்வது, இதெல்லாம் சைடு எஃபெக்ட். அந்த மாதிரி இந்த வேப்பிலை உருண்டைக்கு sadhguru சொன்னாங்க, பாருங்க, ஒரு காலை பொழுதை நீங்கள் தொடங்குகிற போது உங்களுக்கு விருப்பமான ஒன்றை நீங்கள் செய்வதற்கு விழி விழிப்புணர்வு இல்லாமலேயே செஞ்சிருவாங்க. இப்போ ஒரு காஃபி சாப்பிட்ற, எழுந்ததும் காஃபி சாப்பிட்றது ஒரு பழக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். பல பேர் அப்படி தூக்க கலக்கத்தை அப்படி சாப்பிட்ருவாங்க. அப்புறம் காஃபி சாப்பிட்டோமா இல்லையான்னு மறுபடியும் ஒரு எட்டு மணிக்கு ஒரு டவுட் வரும்.
ஏன்னா ஏர்லி மார்னிங் சாப்பிட்ருப்பாங்க. அது சில வீடுகளில் வந்து பெட் காஃபின்னு ஒன்று சாப்பிடுவாங்க. அது காலையில் நாலரை மணிக்கு சாப்பிடுவாங்க. நான் கூட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எங்க நியாயமாக இருக்கா அவங்க மனைவி இந்த விடியற் காலையில் விடிந்தும் விடியாத காலை பொழுதுல எழுப்பி இப்படி ஒரு காஃபி சாப்பிட்றது நியாயமா, இது ஆணாதிக்கம் இல்லையான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லைங்க, இது ஒரு பெரிய தியாகம்னா அவர். இது எப்படியா தியாகம்னா அவர் சொன்னார், எங்கள் வீட்டில் போடுற காஃபியை நிதானத்தில் குடித்தா வாயில் வைக்க முடியாது, இப்படி தூக்க கலக்கத்தில் முழுங்கி வச்சேன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அந்த மாதிரி நமக்கு விருப்பமான ஒன்றை செய்வதற்கு நமக்கு அந்த விழிப்புணர்வு தேவையில்லை. sadhguru சொல்றாங்க, வேப்பிலை உருண்டைங்கிறது உங்களுக்கு பிடித்தமான விஷயம் அல்ல. அதை வாயில் இட்டு மென்று விழுங்கினா அது உங்க தொண்டையை கடந்து போற வரைக்கும் இது எப்படா முடியும்னு காத்திருப்பீங்க இல்லையா? முழு விழிப்புணர்வோடு இருப்பீர்கள். ஒரு நாளை நீங்கள் விழிப்புணர்வோடு தொடங்க வேண்டும் என்றுதான் வேப்பிலை உருண்டையும் மஞ்சள் உருண்டையும் தரப்படுகிறது என்று sadhguru அவர்கள் சொன்னார். அப்ப இந்த கம்பல்ஷன்ஸ், நிர்பந்தங்களிலிருந்து விலகுவதன் மூலம் கர்ம வினையினுடைய தலைகளிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு அது ஒரு சின்ன வழி என்பதை sadhguru அவர்கள் இந்த நூலிலே சொல்லுகிறார். இதுல ரொம்ப முக்கியமாக சொல்ல ஒரு உதாரணம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. கையில வந்து ஒருத்தர் கத்தியோடு இருக்கிறார். அது யாரோ ஒருத்தர் போய் அடிச்சுமா அடி எம்ஜிஆர் படம் டிவியில பார்த்துட்டு வந்து அதை ததா ததான் அடிச்சு காமிக்கிறாரு. எதிர்பாராத விதமா எதிர் இருந்தவர் மேல அது பட்டு அவர் இறந்து போயிடுறாரு. இதுல உள்நோக்கம் எதுவுமே கிடையாது, விபத்து. ரெண்டாவதா ஒருத்தர் கூட வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கார். ஏதோ தப்பா பேசுறார், கோவம் வந்து பக்கத்துல ஆப்பிள் இருக்கிற கத்தி இருந்துச்சு எடுத்து குத்திட்டாருன்னு வச்சுங்களேன். அதுவும் ஸ்பான்டேனியஸா டிசைட் பண்ணது. இது ரெண்டாவது. மூன்றாவது, ரொம்ப திட்டம் போட்டு ஒரு ஆளை வந்து இன்னைக்கு முடிக்கிறதுன்னு முடிவு பண்ணி ஒரு கத்தி எடுத்து ஒரு ஆளை குத்துறாரு. இது தேர்ட் ஸ்டேஜ். நாலாவது, விருந்துக்கு வந்திருக்கிறார், உங்களை நம்பி வந்திருக்கிறார், நல்ல சாப்பாடு போடுறீங்க, ஒரு நல்ல பீடா கொடுக்குறீங்க. அந்த உண்ட மயக்கத்துல அவருடைய சாய்கிற போது ஒரு கத்தி எடுத்து அவர் தொண்டை அறுத்தர் அறுத்துறாரு அப்படின்னா இது ஃபோர்த் ஸ்டேஜ். இது நாளிலும் ஒரு செயல் நடக்கிறது, கொலை நடக்கிறது. sadhguru சொல்றாங்க, அந்த மனிதர், அந்த கத்தி, அந்த சம்பவம். ஆனா அஞ்சாவதா ஒண்ணு, ஒரு ஆள் வந்து உட்கார்றாரு, இந்த ஆளை போட்டு தள்ளினா பரவாயில்லையே நமக்கு தோணுது. மனசால அஞ்சாறு தடவை அவரை கொலை பண்றோம், வெளியில சிரிச்சு பேசிட்டு இருக்கோம், ரைட் சார் அப்படின்னு. ஆனா மனசுக்குள்ள அந்த ஆளை வந்து திரும்ப திரும்ப கொலை பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அங்க அந்த ஆள் சாகலை, அவன் எழுந்து போயிடலாம். ஆனால் இந்த முதல் நான்கு சம்பவங்களில் சேரக்கூடிய வினைகளை விட இந்த ஐந்தாவது சம்பவத்தில் சேரக்கூடிய வினைகள் தான் அடர்த்தியானது என்று sadhguru அவர்கள் சொல்கிறார். இது திருவள்ளுவர் வந்து சொல்றார், உள்ளத்தால் உள்ளலும் தீதே அப்படிங்கிறார். மனசால நினைக்கிறது தான் நிறைய கர்ம வினைகளை ஏற்படும். ஏன்னா வினை என்பது செயலாக இருந்தாலும் இப்போ வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை கத்தியால இருக்கிறதுக்கும் ஒரு கொலைகாரன் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
சில இடங்கள்ல ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொல்றவங்களாம் இருப்பாங்க. அது தனிப்பட்ட விஷயங்கள், விதிவிலக்கு. ஆனால் doctors have very good intention. அதனால தான் நமக்கு பிரபந்தத்தில் சொல்றாங்க, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவர் மேல் மாளாத காதல் அப்படிங்கிறாங்க. அப்ப நமக்கு நன்மை செய்வதற்காக ஒரு கத்தியை பயன்படுத்துகிறார், விருப்பு வெறுப்பு இல்லாமல் பயன்படுத்துகிறார். இது sadhguru சொல்லியிருக்கிற ஒரு அருமையான உதாரணம். அப்புறம் நான் தனித்தன்மையானவன் என்பதை நாம் நிறுவ நிறுவ அந்த தனித்தன்மையின் வழியாக நாம் நமக்குள் பல தடைகளை ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு இதுதான் வேணும், நான் இந்த காரில் தான் வருவேன், நான் இந்த மாதிரி உணவு தான் சாப்பிடுவேன், நான் இந்த மாதிரி ஆட்களோடு தான் பழகுவேன். அப்படி செலக்ட் பண்ண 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 என்ன ஆகிறது என்றால் நமக்குள் இது வேண்டும் இது வேண்டாம் அப்படிங்கிற அந்த விருப்பு வெறுப்பு நிறைய வளர்கிறது. விருப்பும் வெறுப்பும் உங்களை நோக்கி வினைகள் வருவதற்கான வாகனங்கள் அப்படிங்கிறார். அப்போ நமக்கு இந்த டிஸ்கிரிமினேஷன் மனசுல வளர வளர கர்ம வினையினுடைய பலம் கூடிக்கொண்டே போகிறது. இதுக்கும் நீங்க திருவள்ளுவர்ல ஒரு ரெஃபரன்ஸ் எடுக்கலாம். இறைவனுடைய பெரிய சிறப்பு என்னன்னா வேண்டுதல் வேண்டாமை இலான் அப்படிங்கிறார். கடவுள் நம்ம யாரை சொல்லாமா? வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. sadhguru அவர்களிடத்துல நான் சொல்றது இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால இந்தியன் ஹாக்கி டீம் வந்து பயிற்சி எடுத்தாங்க. எப்படி நல்லா விளையாடுறது, இன்னும் எப்படி அந்த ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுலாம் பயிற்சி எடுத்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து சத்குருவனுடைய அந்த ஆன்மீக சக்தியை உணர்ந்து ஒருத்தர் கேட்டார், sadhguru நாங்கள் பாகிஸ்தான் எடுத்து எதிர்த்து விளையாடுறோம், போட்டி போட போகிறோம், நாங்கள் ஜெயிக்கிற மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு கேட்டாங்க. sadhguru சொன்னாங்க, நீங்கள் என்கிட்ட பயிற்சி எடுக்கிறீங்க, பாகிஸ்தான் வீரர்கள் என்கிட்ட பயிற்சி எடுக்கல. It doesn't mean that I love them lesser அப்படின்னார். இதன் காரணமாகவே நான் அவர்களின் மேல் குறைவான அன்பு கொண்டிருக்கிறேன் என்று கணக்கு போட்டு விடாதீர்கள். இங்க நீங்க வந்திருக்கிறது உங்க ஸ்கில்ல என்ஹான்ஸ் பண்றதுக்கே தவிர அடுத்தவர்களுடைய திறமையை குறைப்பதற்கு அல்ல என்று sadhguru அவர்கள் சொன்னார். இதுதான் வேண்டுதல் வேண்டாமை இலான் என்கிற நிலைக்கு ஒரு அடையாளம். அதே நேரம் ரொம்ப காலமாக சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை sadhguru அவர்கள் இந்த புத்தகத்துல டீல் பண்றாங்க. ஆசைதான் துன்பத்தின் காரணம் அப்படின்னு புத்தர் சொன்னாரே அப்படின்னா sadhguru கேட்கிறாங்க, அவ்வளவு பெரிய ஞானி அவர், அவருக்கு தெரியாம இருக்குமா இந்த உலகத்தில் நாம் இயங்குவதற்கு ஆசை அவசியம் என்று தெரியாமல் இருக்குமா? ஆசை வேறு, பற்று வேறு. இது எனக்கு வேண்டும்னு உறுதியாக பற்றுவது பற்று.
ஒரு லட்சியம் என்பது ஆசை என்று நமக்கு மொழிபெயர்த்த முடியாது. கவிஞர் இளந்தேவன் கூட பாரதி ஒரு கவிதை ஒரு கவிதையில சொன்னாரு, துன்பத்தின் காரணம் ஆசையாம், அது தோல்வியில் விழுந்தவன் வாசகம், இன்பமும் துன்பமும் இறக்கைகள், அவை இருப்பதனால் நாம் பறக்கிறோம். ஒற்றை சிறகுடன் பற பறப்பது எந்த உலகிலும் சாத்தியம் இல்லைதான், கற்றை சடைமுனி ஆயினும் சில கவலையும் மகிழ்ச்சியும் உண்டுகான். அந்த மாதிரி ஆசை என்பது ஒரு லட்சியத்தின் பெயர், அதை நாம் ஆசை என்று மொழிபெயர்த்துக் கொள்கிறோம். எதிலேயும் ஈடுபடாமல் இருப்பது ஆசை அல்ல, எல்லாவற்றிலும் ஈடுபட்டு அது பற்றில்லாமல் இருப்பதுதான் ஆசை என்கிற தெளிவு இந்த புத்தகத்தினுடைய பக்கங்களிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அழகையும் நாம் பார்க்கிறோம். இதுல இன்னொரு ரொம்ப அருமையான இடம், sadhguru கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த வாழ்க்கை என்பது துன்பமயமானது என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. sadhguru சொன்னார், அது துன்பமயமானதா இன்பமயமானதாக இருக்கட்டும், தேர்வு செய்கிற உரிமை உங்களுக்கு இருந்தால் துன்பத்தை தேர்ந்தெடுப்பீர்களா ஆனந்தத்தை தேர்ந்தெடுப்பீர்களாங்கிறார். ஆனந்தத்தை தேர்ந்தெடுப்போம் தான் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த செய்தியாளரும் அதான் சொல்றாங்க. sadhguru சொல்லுகிறார், வாழ்க்கை துன்பமயமானது ஆனந்தமயமானதுன்னு பிராண்ட் பண்ணாம வாழ்க்கையை எப்படி ஆனந்தமாக வாழ்வது என்று பாருங்கள். காரணம், துன்பமும் ஆனந்தமும் வாழ்க்கையில் இல்லை, அது உங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப நாளா ஒரு சங்க இலக்கிய பாட்டினுடைய ஒரு ரெண்டு வரி புரியாம இருந்தது. இந்த இந்த ஆன்மீக பார்வைக்கு பிறகுதான் அதுக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. ஒரு சங்க இலக்கிய புலவன் என்ன சொல்லுகிறான், இன்னாதம்மை உலகம், இந்த உலகம் மிக கொடுமையானது, இனிய காண்க அதன் இயல்புணர்ந்தோரே. இது ஒன்னா இருக்குன்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். இவர் என்ன சொல்றாரு, இந்த உலகம் ரொம்ப துன்பமயமானது, ஆனால் அதன் இயல்பை உணர்ந்தவர்கள் அது இருக்கிற இனிமையை காண்பீர்களாக அப்படின்றார். இதுல நமக்கு இந்த வரியை நம்ம மறுவாசிப்பு செய்கிற போது என்ன நமக்கு தோன்றுகிறது, இன்னாதம்மை உலகம் என்று நாம் எதனால் முடிவு செய்தோம்? உலகத்தின் இயல்பினால் அல்ல, அது நம்முடைய இயல்பினால் முடிவெடுத்தோம். எனக்கு நேர்ந்த வலி, எனக்கு நேர்ந்த தோல்வி, எனக்கு நேர்ந்த ஒரு அதிர்ச்சி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த உலகம் துன்பமயமானதுன்னு முடிவெடுத்தோம். ஆனால் உலகத்தின் இயல்பு இன்பமாகவும் இல்லை துன்பமாகவும் இல்லை, அது உங்கள் அபிப்பிராயத்தில் இருக்கிறது. எனவே அந்த உலகை நீங்கள் அன்புமயமாக பார்த்தால் அதன் துன்பம் நீங்கி இன்பம் புலப்படும் என்பதைத்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்னாதம்மை உலகம் இனிய காண்க அதன் இயல்பு உணர்ந்தோரே என்று சொன்னார்.
அப்போ sadhguru அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார், ஆனந்தத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் இது துன்பமானது என்கிற முடிவுக்கு நீங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை என்று ரொம்ப அருமையாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி பல பகுதிகளை இந்த புத்தகத்திலிருந்து நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த ரொம்ப அற்புதமாக ஒன்று சொல்றார், இந்த கர்ம வினையினால எனக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சில பேர் துன்பப்பட்டா சொல்றாரு, உங்க உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் உங்கள் கர்மா துன்பத்தை ஏற்படுத்தாதுங்கிறார். இது ரொம்ப ப்ரொஃபவுண்ட் ஸ்டேட்மெண்ட். என்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், என் விருப்பம் இல்லாமல், என் அனுமதி இல்லாமல் என்னுடைய கர்ம வினை எனக்கு துன்பத்தை ஏற்படுத்த முடியாது. அதுக்கு தான் sadhguru கொடுத்த இந்த பதிமூன்று நாள் வகுப்புலையும் சரி, இந்த ஏழு நாள் சாம்பவிலையும் சரி, அந்த இன்னர் இன்ஜினியரிங் சொல்றீங்களோ அதுலேயும் சரி, sadhguru கொடுத்த ஒரு அருமையான ஆயுதம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். உன்னை எதிர்த்து நிற்கிற போதுதான் உங்களுக்கு அது வலியாகவும் மகிழ்ச்சியாகவும் வேறு வேறாக தெரிகிறது. அக்செப்டன்ஸ் இருக்கக்கூடிய போது நம்முடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் துன்பம் நம்மை தொடாது. இந்த sadhguru உதாரணத்துக்கு சொல்றார், உங்களை நோக்கி ஒருத்தர் குப்பை கூளங்களை வீசுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குப்பை கூளங்களை உங்களை நோக்கி வீசினால் உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்று, அதை எடுத்து உடம்பு பூரா பூசிக்கலாம். அவன் அதை எதிர்பார்த்து தான் வீசுறான். நீ எவ்வளோ பெரிய முட்டாள் தெரியுமா, நான் வீசுறேன் பாரு, பண்ணிக்குவான் அப்படின்னு. நான் பல பேர் அடுத்தவன் முட்டாளுங்கிற அபிப்பிராயத்திலே தீமைகள் செய்யறான். அதை இவன் தனக்குரிய கருவியா பயன்படுத்திக்க முடியாது. நாங்கள் மேடைகளில் வேடிக்கையாக ஒன்று சொல்லுவோம், ரெண்டு முதலாளிகள் பேசிக்கிட்டாங்களாம். என்னோட வேலைக்கார மாதிரி முட்டாள் உலகத்திலே இல்லைன்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தர், நீ வேற, என் ஆள் அதை விட மோசம்னாலும் எப்படின்னு பார்த்துருவோம்னாராம். இப்போ முதல் ஆள் என்ன பண்ணார், ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து, இந்த அப்பா ஐம்பது ரூபா கொடுக்குறேன், ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கிட்டு வான்னாராம். அவர் சரிங்க முதலாளின்ட்டு போயிட்டார். பத்தியா ஏன் வெறும் ஐம்பது ரூபா கொடுத்தேன் பிஎம்டபிள்யூ வாங்கிட்டு வரேங்கிறான் பார் அப்படின்ட்டு சிரிச்சார். அடுத்த ஆள் ஏன் ஆளை பாருன்ட்டு, ஏய் இங்க வா, வீட்டில் போய் நான் இருக்கணான்னு பார்த்துட்டு வா அப்படின்னாராம். அவனும் சரிங்க முதலாளின்ட்டு போயிட்டான். பாருங்க எவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கான்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. கடத்தெருவில் இந்த ரெண்டு வேலைக்காரனும் சந்திச்சுட்டான். அந்த முதல் வேலைக்காரன் சொன்னா, எங்க முதலாளி மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது, இப்போ ஐம்பது ரூபாய் கொடுத்து பிஎம்டபிள்யூ கார் வாங்கிட்டு வர சொன்னார், நீ ஞாயிற்றுக்கிழமை எவன் கடை திறந்துருப்பான்னானா. இன்னொருத்தன் சொன்னானா, எங்க முதலாளி அதை விட மோசம், வீட்டில் போய் தான் இருக்கானான்னு பார்க்க சொன்னாரு. அவர் பாக்கெட்லேயும் ஃபோன் இருக்கு, வீட்லேயும் ஃபோன் இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது தானே, என்ன வேற அனுப்பிச்சுட்டாருன்னாராம். அப்போ அந்த டிகிரிஸ் தான் வேறுபடுதே தவிர ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க பார்வையில முட்டாள தான் இருக்காங்க. இப்போ sadhguru என்ன சொல்றார், உண்மையில் குப்பை கூளத்தை எடுத்து ஒருத்தன் வீசுறான், உனக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, அவன் எதிர்பார்த்த மாதிரியே உன் மேல எடுத்து பூசிட்டு ஐயோ என் மேல வீசிட்டானே வீசிட்டானேன்னு நீ சொல்லலாம்.
இன்னொன்று, அந்த குப்பை கூளத்தை அந்த மூட்டையோடு கொண்டு போய் உன்னுடைய தோட்டத்துக்கு போட்டு நல்ல உரமாக ஆக்கி நல்ல மலர்களை கனியை விளைய வைக்கலாம். இந்த வாய்ப்பு உன்னிடம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எனவே கர்ம வினையை எப்படி நாம் மடைமாற்றம் செய்கிறோம் என்றால் sadhguru ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஆன்மீக வாழ்க்கை என்பது பொறுப்பேற்றல், டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற சொல்லை நீங்கள் இரண்டாக பிரித்தால் ability response, your ability to respond, அதான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த sadhguru ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். நம்ம வீட்டில் நம்ம நல்லா சாப்பிட்டு வெளியில வர்றோம், ஒரு சின்ன குழந்தை ரோட்ல பசியோடு நடந்து போகிறது என்றால் அந்த குழந்தையை நீங்கள் உருவாக்கவில்லை, அது யாரோ பெற்ற பிள்ளைதான். ஆனால் உங்களை கடந்து போகிற போது, உங்கள் வாசலை கடந்து போகிற போது அந்த குழந்தை பசியோடு இருப்பதற்கு நீங்கள் பொறுப்பு என்பதை உணர்ந்தால் that is responsibility. அந்த பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறதே, அது வெறும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்படுகிறது, விதவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த பிறந்த குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய தன்னார்வ தொண்டர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் எப்படி சொன்னார், அந்த பெங்காலி இளைஞர் சொன்னதை சொன்னாரே, விதவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ். யார் பெற்ற குழந்தை, இதுக்கு உணவு படைப்பதால் எனக்கு என்ன கிடைக்கும், இது எதையும் எதிர்பாராமல் செய்கிற போது அங்கு அந்த செயல் வினைகளை ஏற்படுத்துவதில்லை, மாறாக ஒரு வினையினுடைய கட்டை அவிழ்க்கிறது. ஒரு இடத்துல sadhguru இந்த புத்தகத்துல இல்லை, இன்னொரு இடத்துல ரொம்ப அழகா சொல்றார், நீங்கள் ஒரு சக்தி மிக்க ஆலயத்திலே போய் நின்று அங்கு தரப்படுகிற திருநீற்றை அல்லது குங்குமத்தை உங்கள் மோதிர விரலால் எடுத்து நெற்றியில் இடுகிறீர்கள் என்றால் உங்கள் வினையில் ஒரு வினையை உடைக்கிறீர்கள் அர்த்தம்னர். It is so powerful. நாம் அதை சடங்கா அப்படியே செய்யறோம், எந்த விரல் எடுத்து அப்படியே பூசிட்டு வந்துடுறோம். ஆனா அந்த வினாடி முழு விழிப்புணர்வோடு மோதிர விரலால் எடுத்து நெற்றியில் வைக்கிற போது ஒரு கர்மாவினுடைய ஒரு ஒரு அங்குலத்தை உடைக்கிறாய்ன்னு அர்த்தம்ங்கிறார். அப்ப அந்த எல்லா செயலும் விழிப்புணர்வோடு செய்யப்படுகிற போது, வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் செய்யப்படுகிற போது அது நம்மை வினையிலிருந்து விடுவிக்கக்கூடியது என்பதையெல்லாம் இந்த புத்தகம் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. இல்ல ரொம்ப அழகான இடம், ஒருத்தன் கொள்ளையடிச்சுக்கிட்டே இருக்கான். யாருக்காக கொள்ளையடிக்கிறேன்னு கேட்கிறார். இல்லை, என் குடும்பத்துக்காக. இதனால உனக்கு கர்ம வினை சேரும்னு தெரியுமா? தெரியும். அப்ப நீ குடும்பத்துக்காக தானே கொள்ளையடிக்கிற. உன் மனைவி மக்கள்கிட்ட எல்லாம் போய் கேளு, குடும்பத்துல கேளு, நான் உங்களுக்காக கொள்ளையடிச்சிட்டு வரேன், எனக்கு வினையெல்லாம் சேருது, அதுல கொஞ்சம் ஷேர் வாங்கிக்கிறீங்களான்னு கேளு. எல்லாம் விலகி போகிறார்கள். நீ பிறருக்காக என்று சொல்லி செய்கிற செயலை அவர்கள் பங்கேற்க மாட்டார்கள். நீ உன்னை பார், உன்னுடைய செயல் உனக்கு என்ன தருகிறது என்று பார். இன்னொரு சின்ன கதையில் அவர் சொன்னார். எல்லாத்த விட நான் இன்னும் ஒரு இரண்டு மூன்று செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய அன்பு மகள் ராதே கிட்ட ஒரு பன்னெண்டு வயசுல அந்த பிள்ளைகிட்ட அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா அந்த வயசு தான் ஒரு விஷயத்தை உள்வாங்கிக் கொள்வதற்கான அந்த ரிசப்டிவிட்டி வளர்ற வயசு. sadhguru சொல்லியிருக்கிறாங்க, நீ ஒண்ணு பண்ணு, யாரையும் ரொம்ப உயர்வுன்னு பார்க்காத, யாரையும் ரொம்ப தாழ்வுன்னு பார்க்காத. ரொம்ப கூட கிடையாது, யாரையும் உயர்வுன்னு பார்க்காத, யாரையும் தாழ்வுன்னு பார்க்காத, அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணு. மறுபடியும் எனக்கு சங்க இலக்கியம் ஞாபகம், sadhguru சங்க இலக்கியம் படித்திருக்க வாய்ப்பில்லை, ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்டது, பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இதை நாங்கெல்லாம் மேடையில படிச்சுட்டு மேற்கோளா காமிச்சிட்டு போயிட்டோம். ஆனால் இந்த மேற்கோள் தான் வாழ்க்கையின் குறிக்கோள் என்பதை sadhguru அவர்கள் தன்னுடைய மகளுக்கு உணர்த்தி இருக்கிறார். இந்த புத்தகம் வழியாக நம் எல்லோருக்கும் உணர்த்துகிறார். அப்புறம் சில உதாரணங்கள், அதான் நீங்க புத்தகம் நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லி அப்புறம் வாங்காம போயிருவீங்க. சாமி நிராகரா வேற இருக்கிறாங்க, அவர் சொல்லுவார், இவரை பேச கூப்பிட்டா புத்தகங்களோட எல்லாத்தையும் சொல்லிடுறாருப்பாங்க. இன்னும் ஒன்றை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இது ஆக்சுவலா ஞானத்தின் பிரம்மாண்டம் நூலில் கூட அவங்க நான் மொழிபெயர்த்தப்போ இந்த இந்த பகுதி ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது ஒரு அருமையான இடம். இந்த ஹீலிங்னு ஒன்று நடக்குது. அந்த எனர்ஜி ஹீலிங்னு ஒரு ஒரு இடத்துல அவங்க இடத்துல இருப்பாங்க. முதல் நாள் ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க, அப்புறம் அவங்கவுங்க இடத்துலேருந்து அதை பண்ணலாம். அதுக்கு நிறைய பேர்கள்லாம் உண்டு. sadhguru வந்து அதை பற்றி சொல்லுகிறார், அது மிகவும் ஒரு தவறான செயல் அப்படிங்கிறார். இப்போ அவர் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒன்று ரைட்டுன்னா அதான் ரைட்டு, தப்புன்னா அதான் தப்பு. ஏன்னா அவர் போன வாரம் நம்ம ரமணன் கூட இந்த மேடையில் பேசுகிற போது நான் ஒரு மேற்கோள் காட்டினேன், தயானந்த சுவாமியோட மேற்கோள் அது. குரு வந்து நமக்கு வேதம் சொல்லி தர்றாராம்லாம் பார்க்கக்கூடாது, குரு என்ன சொல்றாரோ அதான் வேதம், அதான் வேதம். இப்போ நமக்கு அவர் சொல்லித்தரா ஓகே, ஆனால் அவர் என்ன பண்ணுவார், எல்லாருக்கும் சொல்ற போது அந்த சரியான ரீசனோட சொல்லுவார். இப்போ நம்ம ஒரு ஹீலிங் பண்ணி ஒரு நோயை குணப்படுத்துறோம்னு வச்சுங்களேன், நோய் குணமாகிறது, அந்த நோய் ஏன் உருவானது என்கிற காரணம் அப்படியே இருக்கின்றார். இப்போ ஒருத்தர் கடுமையான தொண்டை வலி வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தொண்டை வலிக்கு வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பெயின் கில்லரை போட்டுக்கோன்னு ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அந்த வலி அப்போது சரியாகும், அந்த போல தெரியும். ஆனால் வலியை ஏற்படுத்திய கிருமி ஒன்று உள்ள இருக்கு இல்லையா, அது போகாது. அப்ப மருத்துவர்கிட்ட போனால் ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாரு, அது என்ன பண்ணும், அந்த கிருமியை அழிக்கும். sadhguru சொல்லுகிறார், நீங்கள் ஹீலிங் மூலமாக என்ன செய்கிறீர்கள் என்றால் அந்த வலியினுடைய வெளிப்பாட்டை அழிக்கிறீர்களே தவிர அந்த காரணத்தை அழிப்பதில்லை. Cause and effect, நீங்க எஃபெக்டை தான் டீல் பண்றீங்க, காசை டீல் பண்ணல. அப்ப அது என்ன ஆகும், ஒரு விஷயத்தை நீங்க ஹீலிங் பண்ணீங்கன்னா அந்த காரணம் அப்படியே உங்களுக்குள் இருந்து அது வேறு விதத்தில் வெளிப்படும்.
ஒரு விபத்து நடக்கலாம், வேற ஒரு நோய் வரலாம், ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வரலாம். அப்போ அந்த காசு நோக்கி நீங்க கவனம் செலுத்துமே தவிர ஹீலிங்கிற அந்த எஃபெக்டை நோக்கி கவனம் செலுத்தக்கூடாது என்பதை இந்த புத்தகத்திலேயும் sadhguru அவர்கள் வலியுறுத்துகிறார். நான் என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வரையில் என்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து இந்த வினைகள் தொகுதி குறித்து அறநூல்களில், ஆன்மீக நூல்களில், பக்தி நூல்களில், தர்க்க நூல்களில் எல்லாம் நிறைய பார்த்திருக்கிறேன். ஆனால் வினை என்றால் என்ன, கர்மா என்றால் என்ன என்று அது வந்து வெளிப்படக்கூடிய வழிகளை சின்ன சின்ன சாதனாக்களாக இணைத்து கொடுத்து இது போன்ற ஒரு புத்தகத்தை நான் என் வாழ்க்கையில் படித்ததில்லை. அக்கா நான் ரொம்ப படித்தால் கிடையாது, படித்த வரைக்கும் சொல்றேன். இப்படி ஒரு புத்தகத்தை, ஒரு முழுமையான புத்தகத்தை நான் வாசித்ததில்லை. இதனை நமக்கு அருளி இருக்கிற sadhguru அவர்களுடைய திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.